ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு பெருசாக YouTubeல அமௌண்ட் வரும் அப்படிங்கிறது நிஜமாவே தெரியாது. கிச்சன் வீடியோ வந்து ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா 18,000 சம்திங் வந்தது. ஓ, நமக்கு கூட இவ்வளோ வந்து ஏர்ன் பண்ண முடியுமா YouTubeல? சுத்தி இருப்பாங்க பார்த்தீங்களா என் கூட இருக்கவங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க, நீ சும்மா வீடியோக்காக பண்ற, வீடியோக்காக பண்ற. அதுவே எனக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட 60 வருஷமா மாமாலாம் அதுல கஷ்டப்பட்டனால கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்த ஒரு விஷயத்த நான் ஒரே நாள்ல வந்து நான் வீடியோக்காக அவங்க ஸ்பெண்ட் பண்ண முடியாது இல்லையா? குக்கிங் போடும்போது vlog பத்தி எந்த ஐடியாவுமே இல்லை. எங்க வீட்டில் அது ஃபேஸ்லாம் காமிச்சு போடணும் அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பா வந்து அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. அதாவது அக்கா நான் உங்களை பார்த்து ஒரு ஏக்கர் தோட்டம் வாங்கினேன், எனக்கு அதுல ரொம்ப ஆர்வம் வந்துச்சு. இதை கேட்கும்போது நம்ம இன்னும் அதிகமா பண்ணுங்கிற ஆர்வம். மெயினாக எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஆர்ஜே ஆகணும்னு ஒரு ஆசை. பயங்கரமா பின்னாடியெல்லாம் பேக்ரவுண்ட்ல பேசி ஏதாவது ஃபன்னா பேசுறது, அந்த ரெசிபிஸ் பத்தி பேசுறதெல்லாம் பண்ணாலுமே ரொம்ப ரீச்லாம் இருக்காது. அடுத்தடுத்த ஸ்டேஜ்ல வியூஸ் போகும்போது பாத்தீங்கன்னா நிறைய எதிர்பார்ப்புகள், நெகட்டிவிட்டியை ஃபேஸ் பண்ணிடுவோமோ, நம்மளை பத்தி ஏதாவது வீடியோல இருந்து நம்ம எடுக்கிறது வந்து வீட்டு தேவைக்கு தான் மெயின். ஃபர்ஸ்ட் எனக்கு வீடு, அதுக்கப்புறம் தான் வீடியோ அப்படிங்கிறது நீங்களும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். வீடியோக்காக அப்படிங்கிறத மாத்தி ரியலா வந்து இதுல எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கு அப்படிங்கிறத காமிக்கணுங்கிறதுல நான் ரொம்பவே வந்து.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து சோஷியல் மீடியா லைஃப்பை பார்க்கும்போது நம்மளும் ஒரு யூடியூபர் ஆகணும், நம்ம ஒரு குக்கிங் வீடியோ போடணும், அது பண்ணணும், இது பண்ணணும், நிறைய ஐடியாஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கு. நிறைய பேர் அதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபார்மிங் சம்மந்தமான ஒரு விளாக் பண்றவங்க, தன்னுடைய லைஃப் ஸ்டைல் கிராமத்துல என்னென்னலாம் பண்றோம், எப்படி ஃபார்மிங் பண்றோம் அப்படின்னு ரொம்பவே வந்து இன்ஃபர்மேட்டிவா மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா பண்ற ஒருத்தவங்களை தான் நம்ம மீட் பண்ண போறோம். ஈரோடுக்கு பக்கத்துல ஒரு Village இல் வாழ்ந்துட்டு இருக்க புனிதா அவர்களை தான் மீட் பண்ண போறோம். சக்கப்போடு அப்படிங்கிற ஒரு சேனல் மூலமா இந்த விஷயங்களை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள சந்திச்சா நான் இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்கள் பேச போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கோம்.
உங்க தொடர்ந்து உங்க YouTube சேனலை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். யூனிக்கான ஒரு விஷயம், ஃபார்மிங் எடுத்து organic farming சம்பந்தமா நிறைய வீடியோஸ் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க, ஃபார்மிங்கை சூஸ் பண்ணி வரணும்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
என்னோட பேர் புனிதா. நான் எம்ஃபில் முடிச்சிருக்கேன். மேரேஜ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மிங் பேக்ரவுண்ட் தான். ஹஸ்பண்ட், மாமா, அத்தை எல்லாமே பார்த்தீங்கன்னா விவசாயம் சார்ந்து தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம உள்ளே இருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அதை பற்றி மட்டும்தான் அதிகமாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா குக்கிங்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகம். அதுலேயே வந்து ஃபார்மிங்கில் குக் பண்ணுற மாதிரி வீடியோஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அந்த டைமில் நமக்கு பெரிய ரீச்சும் இருக்காது. நம்ம நிறைய வீடியோஸ்லாம் கொடுப்போம், அந்த அளவுக்கு ரீச் இருக்காது. ஒரு டைம் வந்து ஃபார்மிங் பற்றி வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோவே மில்லியன் வியூஸ் போகிற அளவுக்கு நல்ல ஒரு ரீச் இருந்தது.
ஃபர்ஸ்ட் வீடியோல வந்துருச்சு ஃபார்மிங்ல.
ஃபர்ஸ்ட் வீடியோலேயே வந்து மில்லியன் ஃபார்மிங் பேஸாக போடும்போது அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து அதை பத்தி தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டாங்க. இப்போ பாக்குத்தோப்புல பேக்ரவுண்ட்ல இருக்கும்போது இதை பத்தி சொல்லுங்கன்னு நிறைய கேட்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அது வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸ்டார்டிங்ல போடும்போது எனக்கு இப்போ ஃபார்மிங் பத்தி நம்ம போடுறோம், மாடு காமிக்கிறோம், கோழி காமிக்கிறோம், சாணி எடுக்கிறோம், இதெல்லாம் காமிக்கும் போது எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, இதை பத்தி ஒரு நல்ல ஐடியா இருக்குமா அப்படின்னு தோணுச்சு. பட் நான் நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் தான் நம்ம இதையே ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் ஃபார்மிங் பத்தி ஒவ்வொரு விஷயமா, எனக்கு வந்து பெருசா மஞ்சள் பத்தி, கரும்பு பத்தி, பாக்கு பத்தி நாலேஜ் இல்லை அப்படின்னாலுமே உள்ளே இருக்கனால நம்ம பார்த்துட்டே இருப்போம் இல்லையா, அதை பத்தி நிறைய ஷேர் பண்ண ஆரம்பிச்சேன். நான் நிறைய ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். அதை பத்தி நிறைய வியூவர்ஸ்க்கும் சொல்ல ஆரம்பிச்சேன். பார்க்குற நிறைய பேருக்குமே நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு நிறைய டவுட்ஸ்லாம் கேட்க ஆரம்பிச்சு நிறைய ஷேரிங்லாம் போயிட்டு இருந்தது. ஸோ அதுலேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆனது தான்.
நீங்க நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா தனியா விளாக் பண்ணணும், YouTubeல நம்ம ஒரு ஃபேமஸ் ஆகணும், இப்படி பல மோட்டிவ்ல வந்து சேனல் ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு என்ன இதுல என்ன இன்டென்ஷன்ல நீங்க ஆரம்பிச்சீங்க? எப்படி உங்களுக்கு வீடியோன்னு அறிமுகமாச்சு? எப்படி ஸ்டார்ட் பண்ணுச்சு?
எனக்குமே வந்து குக்கிங் போடும்போது vlog பத்தி எந்த ஐடியாவுமே இல்லை. எங்க வீட்டில் அதுக்கு அலௌடும் கிடையாது. ஃபேஸ்லாம் காமிச்சு போடணும் அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து அலோவ் பண்ண மாட்டேன்ட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃபார்மிங் அப்படிங்கும்போது ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. எந்த ஒரு நெகட்டிவிட்டியுமே அதில் வந்து நாங்கள் பார்க்கல. அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஐடியா நான் இவங்க சொன்னதையுமே ஏற்றுக்கிட்டேன். அவங்க ஃபேஸ் காமிச்சு போடக்கூடாதுன்னு சொல்லும்போது சரி நான் அதை பண்ணலை அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணோம். பட் ஃபார்மிங் பேஸாக போகும்போது எந்த ஒரு கெட்ட விஷயமும் அதில் இல்லாதனால ஒரு நல்ல விஷயம் மட்டும்தான் மக்களுக்கு போய் சேருது அப்படிங்கறனால வீட்லேயுமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
அடுத்து
அடுத்து பண்ணிக்கோ, அடுத்து நீ வந்து ஃபேஸ் காமிச்சே போடு, நிறைய இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குற அப்படின்னு நிறைய பாசிட்டிவிட்டிவாக இருக்கிறனால வீட்லேயே ஓகே சொல்லிட்டாங்க.
இதுல ஒரு முக்கியமான விஷயம், உங்களோட சேனல் பேரு சக்க போடுன்னு வச்சிருக்கீங்க. என்ன காரணம்? அந்த எப்படி பேர் சூஸ் பண்ணீங்க?
இல்லை, ஸ்டார்டிங் குக்கிங் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணும் அப்படின்ட்டு அப்போ ஃபன்னாக தானே பண்ணியிருப்போம். ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய யோசிச்சோம், மாட்டு வண்டி அந்த மாதிரி நிறைய யோசிச்சோம். அப்போ சக்கப்போடு அப்படிங்கிறது யாரோட சேனலுமே இல்லை. உள்ள சர்ச் பண்ணி பார்க்கும்போது சரி டிஃப்ரெண்ட்டாக சக்கப்போடு அப்படின்னா ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும் இல்லையா, அதனால அதை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தோம். எனக்கும் தெரியாது நம்ம ஃபியூச்சர்ல வந்து ஃபார்மிங் இந்த அளவுக்கு போவோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் மாத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது சென்டிமெண்ட்டா சக்கப்போடு அப்படின்னே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அது அப்படியே இருக்கட்டும்னு விட்டாச்சு.
அப்படியே விட்டீங்க.
இதுக்கு பெருசா ரீசன் எதுவும்
கிச்சன் பிளாக்ல தான் ஸ்டார்ட் பண்ணேன்னு சொன்னீங்க இல்லையா? அதுக்கான பர்பஸ் என்னவா இருந்துச்சு? நம்ம வீட்டில் சும்மா இருக்கோம், சரி ஏதாவது ஒன்று பண்ணணும், இல்லை YouTubeல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அது மாதிரி என்ன இருந்துச்சு?
யூஸ்வலாக எனக்கு வந்து அந்த எடிட்டிங்லாம் பிடிக்கும். ஏதாவது ஃபோட்டோஸ் எடுக்கிறது, நேச்சுரலாக வந்து பூ பார்க்குறோம், அதெல்லாம் எடுக்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இல்லையா. எனக்கு வந்து குக்கிங்லேயும் அதுலேயும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம். ஸோ அந்த குக்கிங்கில் ஒவ்வொரு பார்ட்டாக பண்ணி அதை எடிட் பண்ணி, மெயினாக எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஆர்ஜே ஆகணும்னு ஒரு ஆசை.
ம்.
அப்போ வீட்டிலலாம் கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதுக்கு சென்னைக்கெலாம் ட்ரைனிங் போகணும் அப்படின்னாங்க. நார்மலாக நான் பேசிக்கிட்டே இருப்பேன். எதை பற்றியாவது ஒரு டாபிக் கொடுத்தாங்கன்னா ஸ்கூலில் வந்து ஸ்பீச்லாம் பண்ணுறது, அந்த டைமில் எனக்கு அது யூஸ் இல்லை அப்படின்னாலுமே அதில் நம்ம பண்ண முடியலையேன்னு நினச்சாலும் எனக்கு இந்த மாதிரி வாய்ஸ் ஓவர் பண்ணி நான் நினைக்கிற விஷயங்களை இப்போ வாய்ஸ் ஓவர் பண்ணும்போது நம்ம இதை பண்ணுறோம், குக்கிங்க்கு இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதுக்கு வந்து யூஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த ஸ்பீச் அந்த இன்ட்ரெஸ்ட்டும் ப்ளஸ் என்னோட எடிட்டிங் இன்ட்ரெஸ்ட்டும் சேர்ந்து எனக்கு அந்த வீடியோஸ் பண்ணும்போது ரொம்ப ஜாலியாக இருந்தது.
உங்களுடைய பழைய கனவுகளை வந்து இங்கே வந்து நிறைவேற்றிக்க.
எனக்கு வந்து இதில் வந்து அந்த ஏன் நம்ம ஸ்பீச்லாம் பண்ணோம், அவ்வளோ நம்ம பண்ணோம்ல ஸ்கூலிங்ஸ்லாம், இப்போ அதெல்லாம் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணும் போது இந்த இடத்துல நான் அது வந்து எனக்கு யூட்டிலைஸ் ஆன மாதிரி இருந்தது.
ஓகே, ஃபர்ஸ்ட்டு எல்லாருமே வந்து YouTube channel ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னாக்கா ஆரம்பத்தில் அவங்களுக்கு பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். அவங்க வீடியோ எடிட் பண்ணுறதுல ஆரம்பிச்சு, வீடியோ வந்து ஒரு ரீச் ஆகுறதுல ஆரம்பிச்சு எல்லாத்துலேயும் ஒன்றுமே நம்பர்ஸே போகாது.
ம்.
ஸோ அது மாதிரிலாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்களா, இல்லை உடனே க்ரோ ஆயிட்டீங்களா?
ம். இல்ல, க்ரோலாம் ஆகல. குக்கிங் வீடியோஸ் போடும்போது பார்த்தீங்கன்னா, எல்லார் மாரியும் தான். 100, 200 வியூஸ் தான் ஸ்டார்ட்டிங்ல வந்து போகும். பயங்கரமா பின்னாடிலாம் பேக்கிரவுண்ட்ல பேசி ஏதாவது ஃபன்னா பேசுறது, அந்த ரெசிபீஸ் பத்தி பேசுறதெல்லாம் பண்ணாலுமே ரொம்ப ரீச்லாம் இருக்காது. ஏன்னா YouTube பத்தியுமே பெரிய நாலேட்ஜ் கிடையாது. எடிட்டிங் எதுவுமே நமக்கு பெருசா தெரியாது. ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு ஆர்கனைஸ்டா வச்சுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிச்சன் ஆகட்டும், என்னோட தோட்டம் ஆகட்டும், எனக்கு வந்து அதில கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகம். அப்ப நான் கிச்சன் வந்து ஒரு டைம் ஆர்கனைஸ் பண்ணி போட்டிருந்தேன். அதுவுமே எனக்கு ஃபர்ஸ்ட் வீடியோ 1 மில்லியன் அதில போயிருந்தது.
ஓ!
நல்ல ஒரு டிப்ஸ் குடுக்குறது, நம்மளோட லைஃப் ஸ்டைல் காமிப்போம். இப்ப எண்ணெய் யூஸ் பண்றதுன்னா, நாங்க நல்லெண்ணெய், கடலெண்ணெய், பாக்கெட் எண்ணெய் வாங்காம என்ன பண்ணுவோம்? அந்த மாதிரி ஒவ்வொரு லைஃப் ஸ்டைலா காமிச்சு, என்னோட கிச்சன வந்து ஆர்கனைஸ் பண்ணி ஒரு சிம்பிள் ஒரு மிடில் கிளாஸ் எப்படி வச்சுக்க முடியுமோ, ரொம்ப அமௌண்ட் கம்மியா ஸ்பெண்ட் பண்ணி அந்த மாதிரி குடுக்கும்போது நல்ல ஒரு ரீச் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஸ்டெப் பை ஸ்டெப் தான் அதுக்கப்புறம் ஃபார்மிங்குள்ள வந்தோம். ம்.
ஃபார்மிங்குள்ள வந்தீங்க. ஸோ இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் 100 வியூஸ் 200 வியூஸ் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ம்.
ஆனால் அந்த ஆரம்பத்தில் வந்து உங்களுக்கான வேலையும் அதிகமாக இருந்திருக்கும். YouTube எடிட் பண்ணுறது.
கண்டிப்பா இருக்கும்.
ஏன்னா நீங்கள் பிகினிங்கில் இருக்கும்போது உங்களுக்கு அது எதுவும் தெரியாது. ஒன்று ஒன்றா கற்றுட்டு பண்ணும்போது நிறைய டைம் கன்சியூம் பண்ணும்.
ம்.
ஸோ அது நம்மளுக்கு சிரமமாக இருக்கும். ஒரு இடத்துல வந்து நம்மளுக்கே ஒரு நெகட்டிவாக தோணும், ஏன்டா அதெல்லாம் பண்ணணும் அப்படிலாம் இருந்துச்சா, இல்லை எப்படி நீங்கள் அதை ஓவர் கம் பண்ணி வந்தீங்க?
ம். ஸ்டார்ட்டிங் குக்கிங் போடும்போது எந்த ஒரு அவேர்னஸுமே இல்ல. ஜாலியா பண்றோம்னு தோணும். வெரைட்டி வெரைட்டியா சமைப்போம். புதுசு புதுசா என்ன குடுக்கலாம்னு நெறைய விஷயங்கள் வந்து சமைப்போம். அதே டைம்ல பின்னாடி பேக்கிரவுண்ட்ல கிச்சன் கிளீன் பண்றது, பாத்திரம் தேய்க்கிறதுன்னு நெறைய வேலைகள் இருக்கும். அந்த டைம்ல வந்து கொஞ்சம் ஃபன்னா தான் இருக்கும். நம்ம குக்கிங் கிச்சன்ல மட்டும் தான் வேலை இருக்கும். வேற எந்த கமிட்மெண்ட்டும் இருக்காது நமக்கு. அப்ப தெரியல. அடுத்தடுத்த ஸ்டேஜ்ல வியூஸ் போகும்போது பார்த்தீங்கன்னா, நெறைய எதிர்பார்ப்புகள், நெகட்டிவிட்டிய ஃபேஸ் பண்ணிருவோமோ, நம்மள பத்தி ஏதாவது நம்ம தப்பான இன்ஃபர்மேஷன் குடுத்துருவோமோ அப்படிங்கிற தாட் வந்து நெறையா இருக்கும். மெயினா அது ஃபார்மிங்குள்ள வரும்போது. ஏன்னா நான் வந்து ஒரு ஸ்டார்ட்டிங் ஸ்டேஜ்ல இருக்கும்போது நான் குடுக்குற இன்ஃபர்மேஷன் வந்து கரெக்ட்டா போகணுங்கிறதுக்காக நான் பேக்கிரவுண்ட்ல நெறைய தெரிஞ்சுப்பேன். நிறைய கேட்பேன். ஸோ அதுக்கெல்லாம் நான் நெறைய ஒர்க் அவுட் பண்ண மாரி இருந்தது. ஃபன்னா ஸ்டார்ட் பண்ணது இந்த ஃபார்மிங்குள்ள வந்து ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் குடுக்கணும்னு நினைக்கும்போது பார்த்தீங்கன்னா, நான் நெறைய ஒர்க் அவுட் பண்ணி நெறைய ஸ்ட்ரகிள், அந்த ஸ்ட்ரெஸ் வரும். ஏன்னா ஃபோன் வந்து அதிகமா பார்க்குற மாரி இருக்கும். அந்த எடிட்டிங் டைம் ஸ்பெண்ட் பண்ற மாரி இருக்கும். அந்த டைம்லலாம் நெறையவே ஸ்ட்ரெஸ் இருந்தது.
ஓகே. இப்போ இதில் வந்து இப்போ YouTube சோஷியல் மீடியாக்குள்ளே வரும்போது நெகட்டிவிட்டி பாசிட்டிவிட்டி இப்படி இருக்கும்.
ம்.
கமெண்ட்ஸ், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வர்றது, சோஷியல் மீடியா இதெல்லாம் எதிர்கொள்கிறது சில பேர் இது பண்ணுவாங்க, தயங்குவாங்க.
ம்.
ஸோ நீங்கள் அது மாதிரிலாம் இருந்துச்சா, இல்லை ஃபுல்லி வந்து பிரச்சனை இல்லாமல் அப்படியே வந்துட்டீங்களா?
இல்ல, இல்ல. ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, ஃபார்மிங் பேஸா போனனால பெருசா நெகட்டிவிட்டி வந்து இல்ல. எனக்கு அப்ப அந்த புரிதலும் இல்ல. எதுக்காக கமெண்ட் பண்றோம்? அது என்னன்னு தெரியாம வந்து ஒரு சிலர் வந்து பண்ணியிருந்தாங்க. 1, 2 பெருசா நான் ஃபேஸ் பண்ணதில்ல. பட் அதுவே எனக்கு வந்து சில நேரங்கள்ல ஏன் YouTubeல நம்ம பண்ணணும்? நம்ம ஃபார்மிங் பண்றோமா, நம்ம தோட்டத்துக்கு நம்மளோட வேலைகள செஞ்சுக்கலாம்லாம் நெறைய நாள் நெனச்சிருக்கேன். பட் நெறைய பேர் வந்து வீடியோஸ் முன்னாடி போட்டிருப்பாங்க இல்லையா? அவங்கலாம் வந்து சொல்றத நெறையா எனக்கு வந்து அது பாசிட்டிவா இருந்திருக்கும். நெறைய கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது.
இப்போ இங்கே வந்து பார்க்கும்போது தான் இது ஒரு சின்ன Village, பெரிய வசதிகள் இல்லை, தனியாக இருக்கீங்க, பெரிய ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற மாதிரியும் தெரியல. நீங்கள் வந்து என்ன கேட்ஜெட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்க? உங்களுக்கு அவைலபிள் கேட்ஜெட்ஸ் இருந்துச்சா? எப்படி நீங்கள் இது பண்ணுறீங்க?
இல்ல, ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, நம்மள YouTubeே பண்ண வேண்டாம்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதனால எனக்கு வீட்ல பெரிய சப்போர்ட் இருக்காது.
ம்.
நார்மலா சாம்சங் மொபைல் ஒண்ணு வச்சிருந்தேன்.
ம்.
அது எனக்கு ஃபோட்டோகிராஃபி பிடிக்குங்கிறனால ஓரளவுக்கு அந்த கிளாரிட்டி நார்மலா இருந்தது. ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணது தான். அதுக்கப்புறம் ஃபோன்லேயே தான் எடிட்டிங்லாம்.
ம்.
இன்னொன்று தோட்டத்துக்குள்ள வீடியோ எடுக்கிறோம், தண்ணிக்குள்ள போகும். அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா, கேமரா வச்சு செட் பண்ணிட்டு அந்த மாதிரி எடுக்க முடியாது. எனக்கு ஒரு பெரிய ஒரு ட்ராபேக் இங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஃபுல்லா ஃபார்மிங் ஃபேமிலி அப்படிங்கிறனால அவங்களோட வேலையில மட்டும் தான் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. நான் போய் நடுவுல வந்து இன்டர்ஃபியர் ஆயிட்டு நான் இந்த சீன் எடுக்கணும், வீடியோஸ் எடுக்கணுங்கிற அவங்களோட வேலையை நான் வந்து இன்டர்ஃபியர் பண்ண முடியாது. அவங்க வேலை செஞ்சுக்கும் போது நான் ஓடி போய் அதை வந்து கண்டென்ட்டாக எடுத்துக்கணும், அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைம்ல என்னால் கேமரா எடுத்து செட் பண்ணி அதெல்லாம் பண்ண முடியாது.
அதெல்லாம் ஸ்ட்ரகிள்ஸ் இதுல.
அதெல்லாம் ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ரொம்பவே ஜாஸ்தி இருந்தது. அப்புறம் நான் முடிஞ்ச அளவுக்கு ஃபோன்லேயே கவர் பண்ணி பண்ணிக்கலான்ட்டு ஃபோன்லேயே எடிட்டிங் கற்றுக்கிட்டு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொபைல் மட்டும்தான் யூஸ் பண்றோம்.
இப்போ வரையும் அதான் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே. இப்போ இது நீங்க ஒரு பரபரப்பா ஒரு இன்வால்வ்மெண்ட்டா ஒரு வேலையை ஃபார்மிங்ல பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ஒரு ஒரு கேப்சர் பண்ணணும், வீடியோ எடுக்கணும் போது அவங்களுக்கே டிஸ்டர்ப் இருக்கும். நம்மளுக்கும் வந்து இதை போய் எடுக்கணுமா அப்படின்லாம் தோணும். அந்த டைம்லலாம் வந்து
நிறைய டைம் அந்த மாதிரி இப்படி நம்ம இந்த வேலையை செய்யணுமா, நமக்கு ஒரு தனி ஸ்பேஸ் இருக்கு, நம்ம காய் தோட்டம் போடுறோம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம்னு நிறையா வந்து அதை மாதிரி நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன்.
ம்.
பட் எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஒரு ஸ்டேஜ் பை வர வர நம்ம பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்ல புரிஞ்சுப்போம்.
ம்.
அவங்களோட ஃபர்ஸ்ட்லாம் நான் வந்து அவங்க மேல கோவம் கூட படுவேன், என்னடா நம்ம இவ்வளோ ஓடி போய் செய்யறோம், அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு.
ம்.
ஏன்னா அவங்களோட இடத்துல இருந்து பார்க்கும்போது இப்போ தாத்தாலாம் 75 8 இயர்ஸ் ஆயிருச்சு. 80 இயர்ஸாக அவங்களுக்கு அந்த வேல்யூ தெரியும். விவசாயத்துல வந்து ஒரு தென்னை மரம் வளர்த்துறதாகட்டும், அந்த ஒரு காய் தோட்டம் போடுறதாகட்டும், அதுக்கு எவ்வளோ பார்த்து பார்த்து செய்வாங்க. நானும் உள்ளே இருந்து இந்த எறும்பு கடி வாங்கும்போது, பாம்பை நம்ம நடுவுல பார்க்கும்போது, அந்த பூச்சி தாக்கம், அந்த புழு அடிக்கிறது, கொசுக்கடி வாங்கும்போதெல்லாம் எனக்கு அதை ரியலைஸ் பண்ணுவேன். அப்ப இவங்க இத்தனை வருஷமா, கிட்டத்தட்ட 60 வருஷமா மாமாலாம் அதுல கஷ்டப்பட்டனால கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்த ஒரு விஷயத்த நான் ஒரே நாள்ல வந்து நான் வீடியோக்காக அவங்க ஸ்பெண்ட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ இப்போ அந்த புரிதல் வந்து எனக்கு ரொம்பவே நல்லா வந்துருச்சு.
கரெக்ட்.
ஸோ அதுல இருந்து ஓவர் கம் பண்ணி எப்படி நம்ம வீடியோஸ் எடுத்துக்க முடியுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் நல்லா.
இல்ல வெளியில இருந்து பாக்குறவங்க அப்படி கூட பாக்குறதுக்கு இல்ல, ஒண்ணுக்கும் வீடியோக்காக சில விஷயங்கள் பண்றாங்களா அப்படின்லாம் சில பேர் நெகட்டிவா யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிலாம் வந்துச்சா?
இந்த பாயிண்ட் வந்து ஸ்டார்டிங்ல வெளியில இருந்தெல்லாம் இல்ல, கமெண்ட்ஸ் பண்றவங்களாம் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், ஏதோ தெய்வங்கள் மாதிரி எங்கிருந்து என்னை இவ்வளோ வந்து மோட்டிவேட் பண்ணி நான் இன்னைக்கு நிஜமா இவ்வளோ விஷயங்கள் ஃபார்மிங்ல கத்துக்கிட்டு நல்ல நல்ல இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன்னா அவங்க ஒரு பெரிய ரீசன் வந்து நான் சொல்லுவேன். என்னுடைய ஃபாலோவர்ஸ்க்கு வந்து சொல்லுவேன். என்னை சுத்தி இருப்பாங்க பாத்தீங்களா, என் கூட இருக்கவங்க இதெல்லாம் சொல்லுவாங்க, நீ சும்மா வீடியோக்காக பண்ற, வீடியோக்காக பண்ற. அதுவே எனக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, நம்ம பண்ணணும் வீடியோக்காக அப்படிங்கிறத மாத்தி ரியலா வந்து இதுல எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்கு அப்படிங்கிறத காமிக்கணுங்கிறதுல நான் ரொம்பவே வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுல நிறைய வந்து யோசிச்சிருக்கேன்.
சரி, இப்போ இந்த அளவுக்கு இன்வால்வ் ஆகி ஒரு இன்ஃபர்மேஷனா மக்களுக்கு பயனளிக்கிற வகையில ஒரு விஷயம் கொடுக்கும்போது நிறைய நம்மளுக்கான உண்மையான ஃபாலோவர்ஸ் வருவாங்க. வெளிநாடுகள்ல இருக்கலாம், வெளி மாவட்டங்கள்ல இருக்கலாம். அவங்க தொடர்பு கொண்டு இது மாதிரி பேசுற விஷயங்கள், ஃபார்மிங் சம்மந்தமா உங்கள்கிட்ட ஷேர் பண்ற விஷயங்கள்லாம் மறக்க முடியாத நினைவுகள் நிறைய இருக்கும். அது மாதிரிலாம் இருக்காங்களா இல்லை எப்படிங்க?
மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் சொல்றது, அக்கா நான் உங்களை பார்த்து ஒரு ஏக்கர் தோட்டம் வாங்கினேன், எனக்கு அதுல ரொம்ப ஆர்வம் வந்துச்சு. இதை கேட்கும்போது நம்ம இன்னும் அதிகமா பண்ணணுங்கிற ஆர்வம். வீடியோஸ் வந்து சில நேரங்கள்ல நினைப்பேன், ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ், வெளியில போறது எல்லாத்தையும் பார்த்துட்டு, தோட்டத்தையும் பார்த்துட்டு அந்த வீடியோஸ்க்கு தான் நான் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். நிறையா நாள் போதும் வீடியோஸ், நம்ம இவ்வளோ கற்றுக்கிட்டோம், இதுலேருந்து நம்ம ஃபேமிலிக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ நிறையா நாள் நினச்சிருக்கேன். பட் அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். என்னை எங்காவது வெளியில பார்த்துட்டாலும் சொல்லுவாங்க, அக்கா உங்களை பார்த்து தான்க்கா நான் விதை போடுறேன், சின்ன இடங்கள்ல வந்து நான் காய் போட ஆரம்பிச்சிட்டேன், ரொம்ப thanks, ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இது ஒரு நல்ல விஷயம் தான். ஃபர்ஸ்ட்லாம் வந்து வாரத்துக்கு 2-3 வீடியோஸ் கொடுத்தேன். ஒரு கட்டத்தில் அது முடியல என்னால். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு வீடியோஸ் கொடுத்தோம், மாசத்துக்கு ஒரு 3 வீடியோ கொடுத்தனாலுமே எனக்கு அதே ரீச் இருக்கு. ஸோ ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கும் போது நம்ம அதை ஸ்டாப் பண்ண வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்னு தோணும்.
இப்போ நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க, உங்க ஃபேமிலியில பெரிய சப்போர்ட் இல்லை, YouTube ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லி.
ம்.
இப்போ இது உங்களுக்கு ஒரு பெரிய அடையாளமா மாறி இருக்கு, ஒரு நல்ல பேரும் கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஃபார்மிங் சம்பந்தமா பண்றதுனால.
ம்.
இப்போ அதை எப்படி ரிசீவ் பண்ணிக்கிறாங்க, எப்படி பாக்குறாங்க அப்படின்னு?
இப்போ மாமா அத்தெல்லாம் வெளியில போனாங்களுமே வந்து கேட்பாங்க, அக்கா ரொம்ப சூப்பரா பண்றாங்க, உங்க மருமகளோட வீடியோஸ் நாங்க பாக்குறோம், ரொம்ப சூப்பரா இருக்கு, பார்க்கவே அவ்வளோ ஆசையா இருக்கு.
ம். ம்.
அந்த மாதிரி சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கா தான் இருக்கும்.
ம்.
அப்பவும் எனக்கு பெரிய சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லல, அவங்கள வந்து இன்டர்ஃபியர் பண்ணாம இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க.
ம். ம்.
ஸோ இதுல அவனோட வேல்யூ அவங்களுக்கு தெரியல, இது எந்த அளவுக்கு ரீச் ஆகுதுன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம்னா அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் இப்போ எனக்கு கிடைச்ச இந்த இடம் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ வந்து அந்த சப்போர்ட் வந்து இருக்கு.
ம். இப்போ இந்த வீடியோஸ்க்காகவே சில விஷயங்கள் நீங்க பண்றது, ஃபார்மிங் எக்ஸ்டெண்ட் பண்றது, இது மாதிரிலாம் பண்ணிருக்கீங்களா எப்படி?
ம். வீடியோஸ்க்காகன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்படிதான் நினைச்சாங்க.
ம்.
நீ வந்து வீடியோஸ்க்காக கேட்குற அப்படிங்கிற சில நேரங்கள்ல வந்து நம்ம வீட்லயே அந்த வார்த்தைகள்லாம் வரும். பட் நான் அதை தெளிவுபடுத்துவேன் சில நேரங்கள்ல. இப்போ யார்ட்டையாவது வெளியில பேசும்போது கூட நாங்கள் வீடியோக்காக பண்றோம்பாங்க. நான் அதை சொல்லுவேன், வீடியோக்காகன்னு சொல்லாதீங்க, வீடியோல இருந்து நம்ம எடுக்கிறது வந்து வீட்டு தேவைக்கு தான் மெயின். ஃபர்ஸ்ட் எனக்கு வீடு, அதுக்கப்புறம் தான் வீடியோ அப்படிங்கிறது நீங்களும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ வரைக்குமே நான் சொல்லுவேன்.
ஒரு ஹோம் மேக்கரா உங்களுக்கு நிறைய பணிகள் இருக்கும். இதுக்கு இடையில வந்து வீடியோ எடிட் பண்றது, வீடியோ ஷூட் பண்றது, அதுக்கான டைம் வந்து நிறைய இருக்கும்.
ம்.
எப்படி இதை மேனேஜ் பண்ணிப்பீங்க? எந்த நேரத்தில் எடிட் பண்ணுவீங்க? ஸோ அந்த டைம் சொல்றேன், டைம் மேனேஜ்மெண்ட்ல எப்படி பண்ணிப்பீங்க?
ம். டைம் மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் எல்லாரும் மாதிரியும் தான். பட் என்னன்னா நான் இருக்க இடம் அப்படி, காலையில எழுந்திரிச்சு அந்த ஃப்ரெஷ்ஷாக நம்ம பார்க்கும்போது அந்த குருவி சத்தம், கோழி சத்தம், இதெல்லாம் வந்து நான் இங்கேருந்து நான் அம்மா வீட்டில் அங்கே டவுனில் இருந்ததுக்கும் இதுக்கும் எனக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஹெல்த் வைஸ்மே நான் நிறையா வந்து ரியலைஸ் பண்ணுவேன் எப்படி இருக்கும்னு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு 5:30 to 6 மணிக்குள்ளே எழுந்திரிச்சிருவோம். குக்கிங் முடிக்கிறது, எடிட்டிங்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் வேலை ஜாஸ்தி தான். சில நேரங்களில் வந்து அந்த ரூம்குள்ளேயே வந்து வாய்ஸ் ஓவர் பண்ணுறதுல ஸ்ட்ரெஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து வரணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா, அதுலயே வந்து நம்ம அடுத்தடுத்த இது வந்து பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
பண்ணிட்டீங்க. இப்போ YouTube ஆரம்பிக்கிறவங்களுடைய ஒரு சராசரி எண்ணம் அப்படின்னு பார்த்தோன்னா, இதுலேருந்து ஒரு நம்மளுக்கு ஒரு வருமானம் வரும், அதுலேருந்து அடுத்த லெவலுக்கு போகலாம், அதுலேருந்து நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு இதுதான்.
ம்.
அது மாதிரி உங்களுக்கு ஆரம்பத்தில் இன்டென்ஷன் இருந்துச்சா, இல்லை இப்போ எந்த மாதிரியான ஸ்டேட்டஸ்ல இருக்கீங்க நீங்க?
ம். ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா, எனக்கு பெருசா YouTubeல அமௌண்ட் வரும் அப்படிங்கிறது நிஜமாவே தெரியாது. ஒரு 10,000 வந்தா கூட நமக்கு வந்து அது பெரிய லெவல். ஏன்னா நான் என்னோட சைட்ல இருந்து பெருசா ஏர்ன் பண்ணதில்ல. ஒரு ட்ரைனரா ஒரு ஜாப்ல இருந்தேன். சேலரி பார்த்தீங்கன்னா ஒரு 12,000ல ஒரு 1 இயர் கிட்ட இருந்தோம், அவ்வளோதான். 10,000 நம்ம வீட்ல இருந்து ஏர்ன் பண்றோங்கிறது எனக்கெல்லாம் பெரிய லெவலா தான் இருந்திருக்கும். என்னதான் பேக்ரவுண்ட்ல தோட்டம் இருக்கு அப்படின்னாலுமே அது நம்ம யோசிச்சிருப்போம். எனக்கு அதை பத்தி ஐடியாவே இல்லை. ஸ்டார்டிங்ல கிச்சன் வீடியோ வந்து ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா எனக்குமே தெரியல. ஒரு 18,000 சம்திங் வந்தது. ஓ! நமக்கு கூட இவ்ளோ வந்து ஏர்ன் பண்ண முடியுமா YouTubeல அப்படின்ட்டு.
ஒரே வீடியோக்கு வந்தோன்னே.
ஒரே வீடியோ, அந்த வீடியோ வந்து 1 மில்லியன் கிட்ட போயிருந்தது. அந்த டைம்ல வந்திருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் ஃபார்மிங்ல போட போட உடனே திரும்பி நமக்கு கிடைக்காது.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகும்போது பார்த்தீங்கன்னா, ஓ! YouTubeல கூட இவ்ளோ ஏர்ன் பண்ண முடியுமா? இது வந்து இப்ப இந்த வேலி போட்டது எல்லாமே என்னோட செலவு தான்.
ஓ!
இவங்க YouTubeல வந்தது தான்.
YouTubeல.
என்னோட தோட்டத்துக்கு நீங்க எந்த செலவும் எனக்காக பண்ண வேண்டாம்.
ம்.
அப்ப அந்த டைம்ல நெறைய ஸ்ட்ரகிள் நான் பண்ணுவேன். இப்போ ஒரு 10,000 மண்ணு கொட்டணும் அப்படின்னா என்கிட்ட அமௌண்ட் இருக்காது. நான் அவங்கள டிபெண்ட் பண்ணி இருக்க மாரி இருக்கும். அது கூட எனக்கு ஒரு வந்து நம்ம பண்ணணும். நம்மளாலேயே நம்மளோட வேலைகள பண்ணிக்கணும். அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம அப்படின்ட்டு தான் அப்போ வந்து நான் பண்ணிக்கிறேன். இல்லன்னா இதுக்கு அக்செப்ட் பண்ணியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. இப்ப நான் ஏர்ன் பண்ணேன், என்னால முடியும். இதுலருந்து நான் நல்ல ஒரு அவேர்னஸ் வீடியோ குடுக்கும்போது நான் கண்டிப்பா ஏர்ன் பண்ணுவேன். ஸோ என்னோட வேலைகள தோட்டத்துக்கு களை எடுக்கிறதுக்கு அந்த செலவ நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த சப்போர்ட் எனக்கு வந்து கிடைச்சது.
சப்போர்ட் கிடைச்சு. இப்போ இதுலேருந்து நீங்க ஒரு செல்ஃப் மேடா உருவாக்கிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ உங்களுடைய ஆர்ஜே கனவு, இப்போ இதுலேருந்து ஒரு சின்ன ஒரு பொருளாதாரம், அதன் மூலமா உங்க ஃபார்மிங், உங்களுக்கு பிடிச்ச ஃபார்மிங் செய்யறதுன்னு இப்போ எப்படி இருக்கு ஹோலிஸ்டிக்கா பார்க்கும்போது?
ம். ம். நிஜமா நான் YouTubeலாம் தாண்டி ஒரு கட்டத்துல YouTube வந்து ஒரு நமக்கு நம்மள நெறைய பேருக்கு தெரியுது. ஒரு விஷயம் நல்லத கொண்டு போய் சேர்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருந்தது. இப்ப அதெல்லாம் தாண்டி ஃபார்மிங்ல நான் இவ்ளோ விஷயம் கத்துப்பனா அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. நம்ம தோட்டத்துல மஞ்சள், கரும்பு, பாக்கு, தென்னை இதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு காய் தோட்டத்திலயும், காய் செடியிலயும் இவ்ளோ பண்ண முடியும். இவ்ளோ வந்து நம்ம வீட்டு தேவைய வந்து நம்ம பூர்த்தி செஞ்சுக்க முடியும். இத 4 பேருக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும். நம்மளால 4 பேர் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கும்போது நிஜமாவே ரொம்ப ஹேப்பியா தான் இருக்கு.
இப்போ YouTubeலேருந்து வருமானம் வரும் அப்படின்னு தெரியாம தான் ஆரம்பிச்சேன்னு சொன்னீங்க.
ம்.
இப்போ வருமானம் வரும்போது ஒரு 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 வீடியோக்கே ஒரு 18,000 வருது, 13,000 வருது அப்படிங்கும்போது, ஸோ நம்மளுக்கு அது ஒரு ப்ரெஷர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ம்.
இப்போ இதுலேருந்து கொஞ்சம் நிறைய நல்ல வியூஸ் போனால் நிறைய காசு கிடைக்கும், இது போகணும் இது போகணும், அது மாதிரியான ப்ரெஷர்லாம் வருது உங்களுக்கு?
ஆ. இது வந்து 100% நான் ரியலைஸ் பண்ண ஒரு விஷயம் தான். 10,000 கிடைச்சாவே ச்சே நமக்கு பெரிய விஷயம் அப்படின்னு நினைச்ச ஒரு ஆள் தான்.
ம்.
அப்போ ஒரு 20, 25, 30 வரும்போது அப்ப பத்தாது நமக்கு.
ம்.
அதாவது யூசுவலா மனுஷங்களே இப்படிதான். அந்த ஒரு 2 வருஷம் பார்த்தீங்கன்னா, ஒரு மென்டலி ஸ்ட்ரெஸ் மாரி நம்ம அடுத்தடுத்து ஓடணும், ஓடணும், ஓடணுன்ட்டு காய் தோட்டம் போடுறது, இதுக்கு வேலை செய்றது, எடிட் பண்றது, வீடு, அவனோட ஸ்கூலிங்ஸ் அப்படின்ட்டு ரொம்ப ஒரு மாரி ஸ்ட்ரெஸ்ஸா தான் போச்சு.
ம். ம்.
அதெல்லாம் தாண்டி இப்ப இந்த 2 இயர்ஸ்க்கு அப்புறம் அது வந்து மணி வந்து மேட்டரே கிடையாது. எனக்கு கடவுள் வந்து ஒரு இயற்கையான ஒரு சூழல வந்து எனக்கு அமைச்சு குடுத்திருக்காரு. இத நான் எப்படி வந்து யூஸ் பண்ணிட்டு, இதுக்கு போதும் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டிக்கு வந்து நான் வந்துட்டேன் இப்போ நிஜமா.
ம்.
அளவுக்கு அதிகமா வந்து போகக்கூடாது. இதுதான் இது போதும். இதுல நம்ம எவ்வளோ ஹேப்பியா இருக்க முடியுமோ அத நம்ம பண்ணிக்கணும்.
இப்போ நீங்க உங்க இப்போ ஒரு சில விஷயங்களை கவனிக்க முடியும் உங்க சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்றதுனால. இப்போ நீங்க சமீபத்துல ஒரு மஞ்சள் போட்டீங்க, அதை உடனே சேல் பண்ணிட்டீங்க.
ம்.
உங்களுக்கான பிசினஸ் வாய்ப்பாகவும் இப்போ YouTube வந்து உங்களுக்கு அது பயன்படுதுல்ல?
இது நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். எனக்கு வந்து எப்பவும் அந்த பிசினஸ் மோட்டிவா நான் என்னோட விவசாயத்த வந்து கொண்டுட்டே போமாட்டேன்.
ம்.
அடுத்தடுத்த லெவல்ல நான் நெறைய கத்துப்பேன்.
ம்.
வீட்டுக்கு என்ன தேவையோ அத வந்து ஒரு அவேர்னஸா நெறைய பேருக்கு கொண்டு போய் சேர்ப்பேன்.
ம்.
எனக்கு போக மீதி இருக்கிறத நான் வெளியில சேல் பண்ணுவேன்.
ம்.
ரொம்ப ஒரு பெரிய லெவல் பிசினஸா ஒரு ஆன்டர்பிரினர் ஆகணுங்கிற தாட் எனக்கு இது வரைக்கும் வரலன்னு சொல்லியிருப்பேன்.
இல்ல. ஓ.
ஆனா என்னோட ஃபாலோவர்ஸ் வந்து மெயினா மஞ்சள் அப்படிங்கிறது மருத்துவ குணம் அதிகம் இல்லையா? நெறைய பேர் கேட்பாங்க. எனக்கு இந்த மாரி உடம்பு சரியில்ல, மெடிசனுக்கு வேணும் அப்படின்னு கேட்கும்போது நம்மளால அந்த இடத்துல வந்து அவங்கள அவாய்ட் பண்ணவே முடியாது. ஸோ அந்த மாரி கேட்டவங்க தான். எங்களுக்கு நாட்டு மஞ்சள் போட்டிருந்தோம் குடுங்க அப்படின்னு கேட்கும்போது, நமக்கு வீட்டுக்கு போக ஒரு 200 கிலோ சம்திங் இருந்தது. அதை வந்து நம்ம ஷேர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதை அந்த டைம்ல சேல் பண்ணியிருந்தேன்.
ஓகே. ஆனா உங்களுக்கு மோட்டிவ் பிசினஸா பண்ணணும் அப்படின்லாம் ஒண்ணும் கிடையாது.
அதுவுமே எனக்கு மோட்டிவ் இல்லை. அதை வந்து நம்ம ஒரு வெப்சைட் ஸ்டார்ட் பண்ணி கொண்டுட்டு போகணும் அப்படின்னு இல்லை.
ம்.
எனக்கு போக மீதி இருந்தா அதை இந்த மாதிரி நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் ஃபாலோவர்ஸ்க்கு.
ஷேர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான்.
இது வரைக்கும் அந்த தாட் மட்டும்தான் எனக்கு.
ஓகே. நிறைய விஷயங்கள் நீங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க. அதுவும் ஒரு YouTube வழியா இன்னொருத்தவங்களுக்கும் அதை கத்துக் கொடுக்கறது, அவங்கள இன்ஸ்பயர் பண்றதுன்னு ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம். நீங்க தொடர்ந்து இது மாதிரியான விஷயங்கள் பண்ணிட்டே இருக்கணும். உங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.